ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு இருக்குது. அதில் முக்கியமான கலை பார்த்தோம்னா பரதநாட்டியம். சிலப்பதிகாரம் மணிமேகலைன்ற காப்பியத்தில் கவி ஆடலரசி அப்படின்ற ஒரு பெண் வருவாள். அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, ஐந்து வயதுக்குள்ளே நம்ம நல்லா க பரதநாட்டியம் வந்து கற்றுக்கிறணுன்ட்டுன்னு. ஒரு கை இரு கை இந்த மாதிரி பரதநாட்டியத்தில் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. நர்த்தகி நடராஜ் அப்படின்ற ஒரு திருநங்கை பரதநாட்டியம் மூலயமா ரொம்பவே ஃபேமஸ் ஆனவங்க. உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்தால் கண்டிப்பாக பரதநாட்டியம் கற்றுக்க அலோவ் பண்ணுங்கள்.
இந்த ஜென்ரேஷன்
ஃபோனை பார்த்து டான்ஸு, டப்பாங்குத்து, கானா பாட்டு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம். என்னோடய சாய்ஸ் பரதநாட்டியத்துக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. செஸ் விளையாடுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவ் பண்ணுங்கள். ட்ரீமை நல்லா ஹையாக வச்சுக்கோங்க. பெண் குழந்தைகள் தானே அப்படின்னு இல்லாமல் அவங்களுக்கு என்னென்ன எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் நம்மளால் கற்றுக்க முடியுமோ எல்லாமே கற்றுக் கொடுங்க ச பேரண்ட்ஸாக. காலம் ஒரு கண் போன்றதுன்னு சொல்லுவாங்க. நிறைய ட்ரீமை அச்சீவ் பண்ணுவாங்க பெண்கள். என்னென்ன நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறதுக்கெல்லாம் அலோவ் பண்ணுங்க. ரீசெண்ட் டேஸில் நீயா நானா ரொம்ப ஃபேமஸான அங்காள அம்மாள் கூட பரதநாட்டிய ஆசிரியைன்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க.